வலி பெருக்கெடுத்த கூதிர்காலம், வலி பெருக்கெடுத்த கூதிர்காலம். வனாந்திரம் முழுவதும் காதல் தீ, வனாந்திரம் முழுவதும் காதல் தீ. ஒற்றை காலில் இறை தேடி அலைந்தது பித்து மனம், ஒற்றை காலில் இறை தேடி அலைந்தது எமது பித்து மனம். ஆழிசூழ் மௌனத்தில் ஆலங்கட்டிகளை தூவியபடி கரைந்தன மேகங்கள். அடித்து பிடித்து ஓடிக்கொண்டிருந்த உடல்களில் உன்னுடையதும் என்னுடையதும் எதிர்பார்க்கவில்லை நாம். அன்பே, ஓர் ஓலை குடிசையில் ஒதுங்கியிருந்தோம். எதிர்பார்க்கவில்லை நாம், ஓலை குடிசையில் ஒதுங்கியிருந்தோம். கண்ணழகா, காலழகா, கார்கூந்தல் பெண்ணழகா, உச்சந்தலை சூடேற பற்றி எரிந்தது பச்சை மலை. உச்சந்தலை சூடேற பற்றி எரிந்தது பச்சை மலை. களவாடும் உன் கண்களில் நிலை தடுமாறி போனேண்டி, களவாடும் உன் கண்களில் நான் நிலை தடுமாறி போனேண்டி.